ஐயா, வர்மத்தொக்கணம் அப்படின்னா என்னங்க?
இந்த வர்மத்தொக்கணம் இது ராவணனுடைய முறை. அவர் தான் வந்து இதை வந்து உருவாக்கிக்கிறதாக வந்து நிறைய நூல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதை நான் எப்படி இதில் வந்தேன் அப்படின்னா, நான் சிறு வயசில் வந்து ரொம்ப Jackie Chan fan. Jackie Chan மேலே ஒரு பெரிய ஒரு பற்று அவர் மேலே. அவரை போல் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதாகட்டும், ஃபைட்டிங் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கிறனால எதுவுமே அந்த முறைப்படுத்தி செஞ்சதான மதிப்பு. அப்படி முறை இல்லாமல் அதை நம்ம செஞ்சுட்டு இருந்ததை இதே கோயம்புத்தூரை சார்ந்த ஆறுமுகாச்சாரின்னு சொல்லி என்னுடைய குருநாதர் அவர் அந்த கவாத்து பயிற்சிக்கு முதல் முதல்ல எனக்கு அந்த மார்ஷல் ஆர்ட்ஸுங்கிறதுக்கு உள்ளே வந்து அச்சாணி அவர் தான். அவர் தான் எனக்கு வந்து அதை வந்து சொல்லி கொடுத்தாரு. ஒரு இந்த கவாத்தில் ஒருத்தர் எப்படி அடிக்கிறது, எப்படி நம்மளை தாக்குறது, தற்காப்பு கலை தான் அது. இப்போ நம்ம எப்படி தாக்காமல் ஒருத்தர் நம்ம தாக்குறாங்கன்னா அதை எப்படி தற்காத்துக்கிறது வித்தியை சொல்லி கொடுத்தாரு. அதை நான் வந்து கற்றுக்கும் பொழுது நாம் அதுக்கடுத்து அதை ஒரு குருநாதராக இருந்து நாம் அதை ஒரு பாடத்திட்டம் பாடமாக அதை எடுக்கும் பொழுது காந்தி பார்க்கில் இன்றைக்கும் ஒரு 15 வருஷம் முந்தைக்கு என்ன 20 வருஷம் தொடர்ந்து நடந்த வகுப்பு நம்மளது தான். இலவச வகுப்பு தான். அதுவும் யார்ட்டையும் நம்ம பணம் வாங்கினதில்லை. நிறைய மாணவர்கள் படிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஆனால் நம்ம படிச்சவங்க எல்லாருக்குமே வெள்ள முடி பல்லு உளுந்து எல்லாம் ஒரு மாதிரி வயதான தோற்றத்துக்கே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு சிறு வயசில் எடுத்தது அது. ஆனால் அப்போ வந்து என்ன அப்படின்னா, அந்த அடிப்பட்டவங்களுக்கு மருத்துவங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுதுங்கிறது எனக்கு அந்த வலியும் வேதனையும் பார்க்கும்போது தான் புரிஞ்சிச்சு. அப்புறம் அந்த அவர் கற்றுக் கொடுத்த வித்தையை வச்சு இந்த வித்தையை நான் ஒருத்தர் வந்து பிரயோகம் பண்ணி அவங்கள என்கிட்ட தற்காத்துக்கிறங்கிற பேரில் அவங்கள அடிக்க தான் முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த அடிப்பட்டவங்களுடைய மனநிலை என்னங்கிறது நமக்கு அந்த அனுபவம் கூட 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 தான் அடடா இது ஒரு விஷயம் வலிக்குமே அப்படின்னு தோணும் போது தான் அங்கு பிறந்தது வைத்தியம் படிக்கணுன்றீங்க. அப்போ அப்படி துவங்கும் பொழுது இந்த மருத்துவத்தினுடைய விதை அப்போ விழுந்து ஒரு 17 வயசில். அதுக்கு அடுத்தது இன்றளவும் கிட்டத்தட்ட 27-30 வருஷத்தை நெருங்கி வரோம். இதே மருத்துவத்துறையிலேயே அப்படியே பயணித்து பயணித்து பல அறிவுகளை வந்து சேர்த்து நான் வகுப்பில் சொன்னது தான், எல்லா காடுகளும் அலைஞ்சு நான் வந்து புஷ்பத்தை தேடி ஒரு மாலையை உருவாக்கி வச்சிருக்கேன். இந்த மாலையை பணம்ங்கிற ஒரு பொருளுங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் கழுத்தில் நம்ம போட முடியாது. அதுக்கு தகுதியானவங்க எத்தனை பேர் வந்தாலும் அந்த மாலை நான் வச்சிருக்கேன். அவங்க கழுத்தை போட்டுட்டு போய் அந்த சுகத்தை அனுபவிக்கலாம். இதுதான் நம்ம கான்செப்ட்.